வணக்கம். மனதை அடிப்படையாக கொண்டவன் மனிதன். இதில் வந்து எப்படி ஆரோக்கியத்தை பெறுவது என்பதை பற்றி நாம் சிலர் பேசுகிறோம். மனிதன் என்று சொல்லுக்கு அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன் என்று பொருள். ஆக மனதினால் அவன் விரும்புகின்றதை செய்கிறான். கடைசியில் அவனுக்கு உடல் அவனுக்கு பல சிக்கல்கள் வருகிறது. உணவு பழக்கத்தினால் தன்னுடைய உடலை கெடுத்துக் கொள்கிறான். இந்த உணவு பழக்கம் என்பது ஒரு 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் இரண்டு நீண்டுட்டே போகும். அது பார்த்து 20,000 ஆண்டுகள் இருக்கலாம். இயற்கை நம்மை இயற்கை நம்மை இயற்கை நம்மை பல கோடி ஆண்டுகளுக்கு பின்பாக இழுத்துச் சென்று பிறகு விளையாட்டு காட்டுகிறது. நம் அனைவரும் மனத்தினால் ஆனவர்கள். மனம் விரும்புவதை சாப்பிடுவோம், அவ்வளவுதான். மனம் விரும்புவதை ருசியோடு சாப்பிடுகிறோம், அது ரொம்ப முக்கியம். மனம் விரும்புவதை ருசியோடு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக் கொள்வோம், அதுதான் விஷயமே. அது கெட்டு போனதுக்கு அப்புறம்தான் அப்புறம் ரத்த அறிவியல் சோதனைக்கு நம்ம உட்படுத்துவோம். அறிவியல் சோதனைக்கு உட்படுத்துகின்ற பொழுது ரத்தம், சிறுநீர் இதெல்லாம் பரிசோதிக்கப்படுகிறது. அதாவது யோகம் செயற்கையாகவே அது இயற்கையாகவே அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது. என்னிடம் பயிற்சி பெறுகின்ற மாணவர்கள் மாதம் ஒரு முறை ஆக நாம் இந்த புத்தகத்தில் மனம் விரும்புவதை சாப்பிட்டு பிறகு நீரை மருந்தாக அருந்தி அப்ப மனதை புரிந்து கொண்டு உடம்பை சரி செய்யலாம். மனம் நினைத்ததை விரும்பும். நான் காலையிலிருந்து இயற்கை உணவு சாப்பிட்றேன், சாதாரண உணவு சாப்பிட்றேன், இதெல்லாம் என்ன மனம் விரும்பி சாப்பிட்றேன். அப்புறம் அது ரத்தம் கெட்டு போகுது. அப்போ மனம் விரும்பி சாப்பிடுவதை ரத்தம் கெட்டு போகின்ற பொழுது மருத்துவர்கள் சோதனை செய்து மன விருப்பத்துக்கு தடை போடுகிறார்கள். அது நாமளே தடை போட்டோம்னா சரி. அப்போ பரிணாமத்தில் பசிக்கு எந்த நோக்கம் கிடையாது, பசிக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது, சுவைக்கு எந்த குறிக்கோளும் கிடையாது.
நிச்சயமாக உணவுக்கும் நீண்ட நாள் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆக மனதை சரி செய்தால் ஆற்றல் வந்து விடுகிறது. குறைந்த சக்தியில் அது பேலன்ஸ். ஒரு சிறு பொருள் பெரிய பொருளை தூக்காது. ஆனால் ஒரு மையப்புள்ளியை நகர்த்துகின்ற பொழுது சமம் செய்துவிடும். சிறிய பொருள் பெரிய பொருளை தூக்காது. ஆனால் ஒரு மையப்புள்ளியில் நகர்த்தினால் அது சமம் செய்துவிடும். அந்த நீளத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அந்த லிவர் நெம்புகோல் பேலன்ஸ் செய்து விடுகிறது. அதான் விஷயம். அப்ப சின்ன பொருள் பெரிய பொருளை சுத்த வச்சிருது. இந்த மையத்தை மாற்றுகின்ற பொழுது சிறிய பொருள் பெரிய பொருளை தூக்கி விடுகிறது. ஆச்சரியமாக இல்லை? அதே தான் இங்கே நமக்கு தேவையான பெரிய சக்தியை நாம் மனதின் மூலமாக நாம் ஒரு புள்ளிக்கு கொண்டு வந்து விடுகிறோம். அப்பொழுது அது தனக்கு தேவையான சக்தியை சமநிலைப்படுத்திக் கொள்கிறது. இப்பொழுது நான் அந்த ஜீரண நீரை சமப்படுத்துவதற்கு சிறிதளவு நீர் சாப்பிடுகிறேன். சிறிதளவு நீர் சாப்பிடுகிறேன். இந்த நீர் சாப்பிடுகிற பொழுது நீரில் ஒன்றும் கிடையாது. நைட்ரஜன் தான் புரோட்டீனாக மாறுகிறது. சுத்தப்படுத்துகிற முறை நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிக்கொள்கிறது. நைட்ரஜன் காஸ்மிக் சக்தியினால் தூண்டப்பட்டு அது கார்பன் 14ஆக மாறுகிறது. இது பல்வேறு சுழற்சியில் உள்ள வருது. சுவாசத்தில் உள்ள போய்க்குது. சுவாசம் பண்றோம் இல்லையா, சுவாசத்தின் வழியாக கார்பன் உள்ள போயிட்டு இருக்கு. சுவாசத்தின் வழியாக நைட்ரஜன் உள்ள போகுது. சுவாசத்தின் வழியாக ஆக்சிஜன் உள்ள போகுது. சுவாசத்தின் வழியாக ஆர்கான். இப்படி காற்றில் இருக்கிற 100 விழுக்காடுமே உள்ளே போய் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன சொல்லப்படுகிறோம்? வெறும் ஆக்சிஜன் என்று தவறாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறோம். அனைத்து பொருளும் உள்ளே போய் என்ன வேலைன்னு பண்ணு. யாருக்காவது தெரியுமா? அது ஆக்சிஜனை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளும், உள்ள நைட்ரஜனை தனியாக வைத்துவிடும், ஆர்கானை தனியாக வைத்துவிடும். 0.04% பார்ட்டிக்கல் பெர் மில்லியன் சொல்லுவாங்க. 10 லட்சத்தில் 400 துகள் மட்டும் இருக்கக்கூடிய கார்பன் மிகப்பெரிய ஆற்றலை தரும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நம்பும்படியாக இல்லை. 10 லட்சத்தில் 400 துகளுடைய கார்பன் நமக்கு பல்வேறு வகையான வேலை செய்கிறது. அந்த துகள் அதிகமாக போனால் 400 துகள் குறைந்தாலும் ஒரு 500 துகளாக மாறினாலும் இப்படியெல்லாம் சொல்லிட்டே போனோம்னா ஆபத்து.
இயற்கை தன்னுடைய குழந்தையை அழிய விடாமல் இருப்பதற்காக இயற்கை தான் படைத்தது. மனிதன் தன்னை கூறிய அறிவால் சிந்தித்து ஆற்றலை அந்த இயற்கை சக்தி புரிந்து கொண்டார். அதனாலதான் சித்தர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இயற்கையாக மரணம் எய்தினார்கள். நாம் மனம் விரும்புவதை சாப்பிட்டு ரத்தத்தை கெடுத்துக் கொண்டோம், ரத்தத்தையும் பெருங்குடலை கெடுத்துக் கொண்டோம். ஆகினால் மனம் விரும்புவதை தற்காலிகமாக தள்ளி வைத்து உடம்பை காப்பாற்றுகின்ற பயிற்சி, உடம்பு காப்பாற்றுகிற பயிற்சி செய்ய வேண்டும். உடம்பு தக்க வைக்கப்பட்டால் ரத்தமும் பெருங்குடல் சுத்தமானால், ரத்தம் சுத்தமானால் உயிர் நின்றுவிடும். அதனால் உயிரை தக்க வைக்கிற வேலை நாம் செய்ய வேண்டும்.